வேகமும் கொண்ட மேஷராசி அன்பர்களே, இதுவரை ஆன்மீகம் வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட வழிகளில் உங்களுக்கு திருப்தியான நன்மைகள் நடந்திருக்கும். புத்திர பாக்கியம் வேண்டி காத்திருந்த மேஷராசி அன்பர்களுக்கு புத்திர பாக்கியமும் கிடைத்திருக்கும். அதே சமயத்தில் அதிக தூக்கம் காரணமாகவோ அல்லது ஆழ்ந்த தூக்கம் இன்மை போன்ற விஷயங்களாலோ இதுவரை அவதிப்பட்டு வந்திருப்பீர்கள். வருகின்ற தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான சிறப்பான பலன்களை தர உள்ளது. வருட பிறப்பின் ஆரம்பத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு நகர்ந்து குடும்ப தன வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். வருமானம் அதிகரிக்கும். உங்கள் சொல்லுக்கு மற்றவர்கள் கட்டுப்பட்டு நடப்பர். சனி பகவான் உங்களது ராசியை தனது மூன்றாம் பார்வையால் பார்ப்பதால் தற்போது நீடிக்கும் சோம்பேறித்தனம், அதிக தூக்கம், வேலைகளில் தடை போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நீடிக்கும் நிலையும் உண்டு. எனவே மேஷராசிக்காரர்கள் சிரமம் பார்க்காமல் அதிகாலையில் எழுவது, அலுவலகத்திற்கு குறைந்தபட்சம் 15 நிமிடம் முதல் 30 நிமிடம் வரை சற்று சீக்கிரம் செல்வது போன்றவை உங்களுடைய வேலையில் ஏற்படும் தொய்வை பிரச்சனைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும். உங்கள் இரண்டாம் இடமான தன வருமான குடும்பஸ்தானம் குரு பகவானின் சஞ்சாரத்தால் இந்த வருடம் முழுக்க நன்மையை பெற்றுத்தரும். புதிய பண வரவுகள், குடும்பத்தில் புதிய நபர்கள் வருகை ஏற்படும். புதிய தொழில் மூலம் உங்களது வேலை மூலம் வருமான உயர்வு உண்டு. குறிப்பாக ராகு தனது மூன்றாம் பார்வையாக உங்களது வருமான ஸ்தானத்தை பார்ப்பதால் புதிய வழிகளில் வருமானம் ஏற்படுத்தும் முயற்சிகளிலும் ஈடுபட்டு வெற்றியும் பெறுவீர்கள். இரண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்வதால் தங்களுடைய பேச்சுக்கு மரியாதை நிச்சயம் உண்டு. திருமணம் எதிர்பார்த்து காத்திருந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் நிச்சயம் திருமணம் நடைபெறும் வாய்ப்புகளை உங்கள் சுய ஜாதக வலுவின் அடிப்படையில் குரு பகவான் வழங்குவார். இளைய சகோதரர் வழியில் சுப செலவுகள் வரும் வாய்ப்புகள் அதிகம். நிச்சயம் அவர்களுக்கு உங்கள் ஆதரவு தேவைப்படும். இளைய சகோதர சகோதரி வெளிநாடு செல்லும் அமைப்பும் உண்டு. புதிய முயற்சிகள் ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான முதலீடுகளில் ஈடுபடலாம். இந்த வருடம் புதிய வீடு, மனை, வாகனம், சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகள் நீங்கள் எடுத்தாலும் அதில் சில தடைகளும் இடையூறுகளும் அல்லது ஏற்கனவே வாங்கிய சொத்துக்களில் பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்புகளை கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே பிரதிவாரம் புதன்கிழமை விநாயகர் வழிபாடு செய்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தொடங்குவது நல்லது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு சென்ற வருடம் குழந்தை பாக்கியம் அமைந்திருக்க வாய்ப்புகள் அதிகபட்சம் உண்டு. இந்த வருடம் குழந்தை பாக்கியத்திற்கு முயற்சி செய்யும் மேஷராசி அன்பர்கள் தங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் குழந்தை பாக்கியம் பெறுவார்கள். இந்த வருடம் பொதுவான அமைப்பில் குழந்தை பாக்கியத்திற்கு அவ்வளவு திருப்தியான அமைப்பு இருப்பதாக தெரியவில்லை. எனவே குழந்தை பாக்கியத்திற்கு முயற்சி செய்யும் தம்பதியினர் மருத்துவ ஆலோசனைப்படி செயல்படுவது இந்த வருடம் நல்லது. கோச்சார குருவின் பார்வை உத்தியோக ஸ்தானமான ஆறாம் இடத்திற்கு கிடைப்பதால் வேலை பளு உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் உங்கள் வசம் வரும். நீங்கள் வேண்டும்படியான கூடுதல் பொறுப்புகளை உங்கள் அலுவலகத்திலோ அல்லது மேல் அதிகாரிகளிடமோ கேட்டு பெறலாம்.
பெரிய பிரச்சனைகள் வராது. கண்முடித்தனமாக உங்களுக்கு கொடுக்கப்படும் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நியாயமாக நீங்கள் சொல்லும் காரணங்களால் மேலதிகாரிகளால் ஏற்றுக்கொள்ளப்படும். நோய்கள் கட்டுக்குள் வரும். கடன்கள் அடைப்பதற்கான புதிய வழிகள் தென்படும். எதிரி தொல்லை சற்று குறையும் அல்லது எதிரிகள் உங்களிடம் சமரசம் செய்து கொள்ளும் சூழலும் வரும். புதிய வேலை தேடும் அல்லது வேலை மாற்றம் எதிர்பார்த்து காத்திருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் அற்புதமான வாய்ப்புகளை அள்ளித்தரும் வருடமாகும். நண்பர்கள் மூலம் விரயம் ஏற்படலாம் அல்லது நண்பர்களுடன் நீண்ட தூர சுற்றுலாக்கள், பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் அமையும் வாய்ப்புகளும் உள்ளது. நண்பர்கள் மூலம் முதலீடு செய்யும் வாய்ப்புகளும் உண்டு. இருப்பினும் கவனமாக இருப்பது நல்லது. உங்கள் வாழ்க்கை துணைவர் வேலையில் இருக்கும் பட்சத்தில் அல்லது தொழில் செய்யும் பட்சத்தில் அவருக்கு வருமானம் கூடும். இந்த வருடம் குரு பகவானும் சனி பகவானும் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்வை செய்வதால் இதுவரை இருந்து வந்த வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, கடுமையான நோய்கள், பிரச்சனைகளுக்கு நிச்சயம் நிவாரணம் உண்டு. சனி 8ஆம் இடத்தை பார்த்து சில தொந்தரவுகளை கொடுத்திருந்தாலும் கோச்சார குருவின் பார்வை கிடைக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் ஒரு மாற்றத்திற்கு பிறகு நல்ல பலன் கிடைக்கும் என்ற அமைப்பில் உள்ளது. தந்தை வழி உறவுகள் மூலமும் அல்லது தந்தையார் மூலமாகவே நேரடியான வருமானம் உண்டு. தந்தைக்கு சில மருத்துவ செலவுகள் வரலாம். உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதியான சனி பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு தொழில் ரீதியான நன்மைகளை செய்து தரப்போகிறார். புதிய தொழில் முதலீடுகள் செய்திருப்பீர்கள், இன்னும் தொடர்ந்து செய்வீர்கள். உங்கள் ஜீவனஸ்தானத்திற்கு கோச்சார ராகுவின் தொடர்பு வருவதால் தொழில் பிரம்மாண்டமான வளர்ச்சி ஏற்படும். புதிய வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வேலை போன்றவை அமையும். சென்ற வருடம் பெயர்ச்சியான சனி பகவான் இந்த வருடமும் உங்களது லாபஸ்தானத்திலேயே சஞ்சரிப்பார். சனி 11இல் லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு நீண்ட காலமாக வரவேண்டிய அல்லது அடைய வேண்டிய ஆசை அபிலாஷைகளை அடைவதற்கான வழிகளை மெதுவாக நடந்தாலும் நிச்சயம் செய்து கொடுப்பார். சென்ற வருடம் இறுதியில் பெயர்ச்சியான ராகு பகவான் உங்கள் 12ஆம் இடத்தில் நின்று உங்களுக்கு தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதாவது படுக்கை அறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல சொகுசான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். மேலும் கொடுப்பார். சில மேஷராசி என்பவர்களுக்கு புதிய படுக்கை மெத்தை வாங்கும் அமைப்பும் உண்டு. நீண்ட சுற்றுலா பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் செல்வதற்கும் புதிய தொழில் முயற்சிகளுக்கும் வருமானத்தையும் 12ஆம் இடத்தில் உள்ள ராகு உங்களுக்கு இந்த வருடம் அமைத்து கொடுப்பார். ஆக மொத்தம் இந்த வருடம் உங்களது கிரக நிலைகளை வைத்து பார்க்கும் பொழுது மேஷ ராசிக்கு தொழில் மாற்றம், தொழிலில் முன்னேற்றம், வேலை மாற்றம், இடமாற்றம் போன்ற விஷயங்கள் இந்த வருடம் உங்களுக்கு தாராளமாக அமையும். இருப்பினும் வேலை பளு அதிகரித்தல், எதிர்பார்த்த ப்ரமோஷன், பதவி உயர்வு கிடைப்பதில் சிக்கல்கள் இருந்தாலும் வேலை மாற்றத்திற்கு மிகச் சிறப்பான ஆண்டாகவும் முதலீடுகளுக்கும் நீண்டதொரு பயணங்களுக்கும் ஏற்ற ஒரு ஆண்டாகவும் இந்த வருடம் உள்ளது. உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ளும் வருஷமாகவும் இந்த வருஷம் உள்ளது. தற்பொழுது பார்த்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்களை. அவரவருடைய சுய ஜாதகத்தின்படி மேற்கூறிய பலன்கள் சற்று மாறுபடலாம். எனவே மேலும் துல்லியமான பலன்கள் வேண்டும் பட்சத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரிடம் காண்பித்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளவும். மேஷராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.